ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது தற்சமயம் ராகு கேது பயிற்சி நடந்திருக்கிறதுனால மலேசியாவில் தொடர்ந்து பதினெட்டு வருஷங்களாக தினப்பலன் ராசி பலன் எழுதிட்டு இருக்கிறதுனால அதை கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்களாக கவனித்த ஒரு சகோதரி வந்து இந்த ராகு பகவானை பற்றி எங்கள் நாட்டில் நிறைய தோஷம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தோஷத்துக்கு உண்டான விளக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும்னு ஒரு அன்பு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அதற்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த இடத்துல இருந்தால் யோகம் அப்படிங்கிற விஷயத்தையும் தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவாகவே ராகு பகவான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சர்ப கிரகங்களாக, சாய கிரகமாக, அதே மாதிரி நிழல் கிரகமாக சொல்லப்பட்டுள்ள இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பனிரெண்டு கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருந்தே ஆகணும். ராகு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தோஷம் அப்படிங்கிறது ஏகமனதாக நினைக்க முடியாது. இந்த ராகு கூட உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாரு. தோஷம் அப்படிங்கிறதுக்கு மேலே சந்தோஷத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது சாத்தியமான உண்மையாக சாத்தியமான உண்மையாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த ராகு பகவான், அதாவது ஒரே நிமிடத்தில் உங்களை வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ராகு பகவான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில யோகம் அப்படிங்கிற அமைப்புக்கு மேலே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை ஆரவாரமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக விளங்கக்கூடிய இந்த ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு வலதுபுறம் எண்ணி வரும் பொழுது மூன்றாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய நன்மை. அதாவது ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து கடை நிலையில் இருந்தால் கூட முதல் நிலைக்கு முன்னேறக்கூடிய, அல்லது மூன்றாவது நிலையில் இருந்தால் கூட முதல் நிலைக்கு முன்னேறக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பகவானுக்கு மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறதை விட, அதாவது தொடர்ந்து முன்னேறக்கூடிய, அடுத்தடுத்து முன்னேறக்கூடிய வாழ்க்கைகளை, அதாவது தடை கற்களாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை படி கற்களாக மாற்றக்கூடிய மாபெரும் தகுதியை இந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கு நிச்சயமாகவே கொடுக்கிறாரு. அது ஜாதகராக இருந்தாலும் சரி, ஜாதகியாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் இதே ராகு பகவான் சாயா கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த ராகு பகவான், சர்ப கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த ராகு பகவான் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அதி உன்னத யோகமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
பொதுவாகவே ஆறாம் இடத்துல பாப கிரகம் இருந்தது அப்படின்னா அதி உன்னத யோகம் அப்படிங்கிறத விட அந்த ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தார் அப்படின்னா அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாமோ வாழ்க்கையில முன்னேறாங்க, நாம மட்டும் முன்னேற முடியலையே, நமக்கு நாலு காசு கிடைக்கலையே, நிம்மதியான வாழ்க்கை இல்லையே, கடன் இல்லாத வாழ்க்கை அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறத விட கை நிறைய காசு பணத்தோடு எந்த நேரமும் சதா நேரமும் கதாநாயகனாக காசு பணத்தோடு வலம் வரக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அளவற்ற யோகத்தோடு அதிர்ஷ்டத்தோடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கொடுத்துருது. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மனுஷால் கிட்ட எந்தெந்த மாதிரி அவமானப்பட்டீங்களோ அந்தந்த மனுஷால் கிட்ட அதற்கு மேலே பல மடங்கு வெகுமானத்தோடு வாழக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை மகத்துவமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அமைஞ்சிடறாருங்கிறது அற்புதமான உண்மை. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் பாக்கியசாலி, பாக்கியவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. தொழில் அப்படிங்கிறது ஒரு தொழில் செய்யறதுக்கே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பல தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அதில் வந்து பிஸ்னஸ்மேன் என்று சொல்லக்கூடிய தொழில் அதிபர் என்ற மிகப்பெரிய சிறப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ராகு பகவான் அமைஞ்சிடுறாரு. பொதுவாகவே பதினொன்னாம் இடத்துல ராகு பகவான் இருந்தார் அப்படின்னா அதாவது கட்டல்ல படுத்துக்கிட்டே கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியும் விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது. உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு நெகத்துல அழுக்குப்படாம மெத்தையில படுத்துக்கிட்டே கத்த கத்தையாக காசு பணம் சேரக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்குது? பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய பாக்கியசாலிக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னைக்கு அரசியல்ல அல்லது சினிமாவில வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறக்கிறவங்க, நிறைய காசு பணம் சேர்க்கிறவங்க இல்ல அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில திறமை அல்லது பெருமை அப்படிங்கிறதுக்கு மேல அவங்க ஜாதகத்துல கண்டிப்பாக பதினொன்றாம் இடத்துல இந்த சர்ப்ப கிரகம் ராகு பகவான் சம்மணம் போட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதனால இந்த மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்துல ராகு பகவான் மூன்றாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரோ அந்த ஜாதகருக்கு மாபெரும் யோகங்கள், மலையளவு சம்பத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பயிற்சிக்கு உண்டான பலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யூடியூப்ல Rajayogam TV போனீங்க அப்படின்னா விரிவாக, விளக்கமாக, தெளிவாக, உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.